எழுதப்பட்டிருந்த வாசகங்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் உள்ளார். செந்தில்குமார், வணக்கம். இது குறித்தான முழுமையான தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்துக்கு செல்வதற்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து Kothagiri மற்றும் குன்னூர் ஆகிய இரண்டு மலைப்பாதைகளானது அமைந்துள்ளது. இந்த இரண்டு மலைப்பாதைகளும் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே பயணிக்கக்கூடியவை. இந்த சூழ்நிலையில் இந்த வனப்பகுதியில்
இது நிறைய இடத்துல எழுதியிருப்பாங்களா தெரியுது. ரெண்டு இடத்துல
தடுப்பதற்காக சாலை ஓரத்தில் பக்கவாட்டை சுற்றுச்சுவரானது அதாவது நெடுஞ்சாலைத்துறை மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த சுற்றுச்சுவரில் தற்பொழுது இந்தியாவுக்கு எதிரான வாசகங்கள் தற்பொழுது கருப்பு மையில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்வாங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து Kothagiri
அதில் இந்தியா ஒழிக எனவும் அதே போல நீட் தேர்வை இந்தியா திணிப்பதாகவும், எனவே தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்டுள்ளன.
மேட்டுப்பாளையத்துலேருந்து 7 கிலோமீட்டர். இங்கே பாருங்க,
அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்தியா ஒழிக என்ற அந்த வாசகம் கருப்பு அதாவது ஸ்ப்ரே போன்றவற்றை பயன்படுத்தி அதை தமிழிலேயே எழுதியுள்ளனர்.
Kothagiri.
அதே போல இந்தியா நீட் தேர்வை திணிப்பதாகவும், எனவே தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை மற்ற பிளக்ஸ் பேனர்கள் வைத்து அரசியல் கட்சியினர் எப்படி அச்சிடுவார்களோ அது போன்ற ஒரு வடிவில் ஆங்கிலத்தில் அந்த வார்த்தைகளானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வாசகங்களும் பல்வேறு இடங்களில், அதாவது மேட்டுப்பாளையத்திலிருந்து Kothagiri செல்லக்கூடிய சாலையில் பல்வேறு இடங்களில் அந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய சுவர்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து இது குறித்து தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அது குறித்து ஆய்வு நடத்தி தற்பொழுது அந்த வாசகங்களை அழிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி என்பதால் அங்கு அடிக்கடி மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் என்பது இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த சம்பவமானது தற்பொழுது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மேட்டுப்பாளையம் பகுதி ஒருபுறம் கர்நாடகா மற்றும் ஒருபுறம் கேரளா ஆகிய இரண்டு மாநில எல்லையை இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மேட்டுப்பாளையம் பகுதியானது இருந்து வருகிறது. இந்த சூழலில் இந்த வாசகங்கள் எழுதப்பட்டது யார் என்பது குறித்த ஒரு பரபரப்பான சூழல் தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் ஒரு ஏற்பட்டுள்ளது. ஹரணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி செந்தில். சென்னை சத்தியமூர்த்தி.